சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. பத்தாவது ஸ்கந்தம் முப்பத்தி ஏழாவது தசகம் ஸ்ரீ கண்ணன் திரு அவதாரம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இன்ட்ரடக்ஷன் மட்டும், முன்னுரை மட்டும் பார்க்க போகிறோம். இப்போ சச்சிதானந்த வடிவெடுத்த ஹரியான குருவாயூரப்பா, முன்னாடி தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் சண்டை நடந்தது. அப்போ நீ என்ன பண்ணின? தேவர்களுக்கு உதவி புரிய வேண்டி அசுரர்களெல்லாம் கொன்னுட்ட. எனினும் அந்த கொஞ்சம் அந்த மிச்சம் கொஞ்சம் இருக்கா, அவளுடைய பாவத்துக்காக திருப்பி அவள் வந்து மோட்சத்துக்கு போகலை, பாவம் பண்ணவாள்லாம் திருப்பி இந்த உலகத்தில் மண்ணுலகத்துக்கு வந்தா யார்? கம்சன் மாதிரி உள்ளவாள்லாம். அவளும் திருப்பி வந்து இங்கே அசுரர்களாகவே பிறக்கிறா. அவர்களுடைய சுமையை தாங்க முடியாமல் நிலமகள் பூமாதேவி என்ன பண்ணுறா, அப்படியே அங்கே கூடியிருந்த தேவர்களோட சத்தியலோகத்தில் போய் பிரம்மாட்ட போய் சொல்கிறா. பிரம்மதேவரே கஷ்டம் கஷ்டம், அப்படியே இவாளுடைய சுமை என்னால் தாங்க முடியல, மூச்சு முட்டுறது, இதெல்லாம் நான் எப்படி கஷ்டப்படுறேன்னு தேவர்கள்ட்ட கேட்டுக்கோங்க அப்படின்னு பிரம்மாட்ட சொல்கிறா. இந்த வந்து பார்த்த உடனே அப்படியே எல்லாருடைய முகத்தையும் பார்த்த உடனே அப்படியே அந்த பிரம்மதேவர் தியானம் பண்ணுறார். இதெல்லாம் வந்து பிராமர் பிராம அதாவது தியானம் பண்ணார் தானே அப்படின்னு குருவாயூரப்பா அப்படின்னு பட்டத்திரி கேட்குறார். இந்த நேரத்தில் தியானத்தில் அனைத்துமே நேரில் பார்க்குறார் பிரம்மதேவர். அப்போ வந்து வானவர்களெல்லாம் நோக்கி, தேவர்களே, பூமாதேவி சொன்னதெல்லாம் எல்லாமே உண்மை, உங்களையும் பூமாதேவியும் எல்லாரையும் காப்பாற்றுறதுக்கு ஸ்ரீபதியான ஸ்ரீஹரியே பரமசிவனை முன்னிட்டு எல்லாருமே வந்து நாம் போய் திருப்பாற்கடலில் உள்ள நாராயணனை போய் துதிப்போம், நம்ம எல்லாரும் ஒன்றா போய் பார்வதி பரமசிவனோட அவளை முன்னிலைப்படுத்திட்டு போய் நம்ம எல்லாரும் கேட்போம்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து எங்கே வரா? ஸ்ரீவைகுண்டத்துக்கு வரா. வந்த உடனே திருப்பாற்கடலில் இருக்கக்கூடிய பகவான் என்ன பண்ணுறாருங்க, பிரம்மாட்டை வந்து நாராயணன் சொல்கிறார். பிரம்மாட்டை வந்து அந்த நாராயணன் சொல்லிடுறார். அந்த பிரம்மா வந்து மற்றவாள்கள்லாம் வந்து சொல்ல போகிறார். இப்போ தேவர்கள் பூமியில் என்ன சொல்கிறாருன்னா, அந்த கம்சனுடைய அந்த கொடுமையை தாங்க முடியாமல் இது எப்படி அந்த பூமாதேவி கஷ்டப்படுறான்னு எனக்கு தெரியும், அதை போக்குறதுக்காக நான் அனைத்து விதமான கலைகளோட யாதவ குலத்தில் நான் அவதரிக்க போகிறேன். அதனால தேவர்களும் விருஷ்ணி குலத்தில் பிறக்கட்டும், தேவ மாதாவுக்கு கூட எனக்கு பணிவிடை செய்யறதுக்காக கோபிகைகளாக பூமியில் பிறக்கட்டும்னு அவர் பிரம்மதேவருக்கு கட்டளையிட்டார். என்னட்டு இப்படி வந்து அந்த மகாவிஷ்ணு சொன்னார்னு பிரம்மதேவர் மற்றவாள்கிட்ட சொல்கிறார். இப்படி மகாவிஷ்ணு எனக்கு கட்டளை போட்டிருக்காருன்னு பிரம்மதேவர் சொல்கிறார். சொன்ன உடனே கேட்ட உடனே தேவர்களும் பூமாதேவியும் அப்படியே கவலையெல்லாம் போக்கி அவ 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 இடத்துக்கு போயிட்டா. குருவாயூரப்பா, ஒன்னால் புனிதமடைந்த ஊரான மதுராபுரியில் சூரசேனரது புதல்வனான வசுதேவர், தேவகனது புதல்வியான தேவகி, இவா ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆறுது. தேவகன் அந்த தேவகி வசுதேவர் கல்யாணம் முடிஞ்ச உடனே தேவகியோட அண்ணன் தான் யாரு, உடன் பிறந்தவன் ஹம்சன். அவ்வளோ ஆசை அவள் மேலே. என்ன பண்ணிட்டான், கல்யாணம் முடிஞ்ச உடனே தேரை அவளை வந்து அப்பொண்ணு அதாவது சகோதரியையும் மாப்பிள்ளையும் கௌரவப்படுத்தணும்னு தானே தேரை ஓட்டின்னு போகிறார். ஆனால் பாருங்கோ, என்னதான் ஆசை இருந்தாலும் தன்னோட உயிருக்கு ஒன்றுன்னா கொல்லவும் துணியிறான். அதுதான் ஒரு மனித, அதுதான் ஒரு உயிரியினுடைய நிலைமை. அப்படியே தேரில் போயின்னு இருக்கும்போது, கல்யாணம் பண்ணி அழிச்சுன்னு போகும்போதே மேலேந்து அசரீரி ஒன்று வருது. கொடியவனான உன்னை இவர்களது எட்டாவது குழந்தை கொல்லும் அப்படின்னு அப்படியே அப்படின்னு கேட்ட உடனே என்ன பண்ணிட்டான் ஹம்சன், தேவியை கொல்றது கத்தி எடுக்கிறான். வசுதேவர் என்னமோ அமைதிப்படுத்துகிறார், முடியவே இல்லை. தலையை பிடிச்சிட்றான் அப்படியே, தேவியோட க கூந்தலை விடவே இல்லை. அப்போ சொல்கிறான், நீங்கள் வந்து அவளுக்கு பிறக்கிற எல்லா குழந்தையும் நான் உன்கிட்ட கொடுத்துட்றேன்னு சொல்கிறான். இப்படி முதல் குழந்தை பிறக்கிறது ஹம்சன்கிட்ட கொடுக்குறான். ஆனால் அதை கொடிய அவன் கொல்லலை. எப்படியும் கல்லுக்குள்ள என்ன அது எட்டாவது குழந்தை தானப்பா, அது எதுக்கு முதல் குழந்தையே கொல்லணும்னு, கல்லுக்குள்ளே கூட ஈரம் இருக்குமே அது மாதிரி. இப்பொழுது இந்த நாரதர் என்ன பண்ணுறார், எப்பயுமே நாரதருடைய கழகம் வந்து நன்மையில தான் முடியும். யாராவது ஒருத்தர் போய் சொல்லி தானே ஆகணும். குருவாயூரப்பா, நீங்கள் உங்களுக்காக நீங்கள் சொன்னதை உங்கள் மூலமாக என்ன பண்ணிட்டார் நாரத முனிவர் வந்து போஜ மன்னனுடைய போஜ மன்னன் போஜ நாட்டு மன்னனாகிய கம்சன்கிட்ட போய் சொல்கிறார், பிரபுவே நீங்கள் அசுரர், யாதவர்கள் யார்? தேவர்கள். அது இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? யாதவ குலத்தில் தானே யார்? வசுதேவர். அப்போ கண்டிப்பாக தேவர்களுக்கு தான் அந்த கிருஷ்ணன் வந்து உதவி செய்ய போகிறார். ஸ்ரீஹரி வந்து தேவகுலத்தில் வேண்டுகோளுக்கு இணங்க உன்னை கொல்ல அவதரிக்க போகிறான் அப்படின்னு சொன்ன உடனே யாதவர்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கெல்லாம் போய் அவளெல்லாம் அடித்து அவ விரட்டிடுறார். வசுதேவருடைய மக்களையும் கொன்னுறார். இது வரைக்கும் பிறந்த எல்லா குழந்தையும் கொன்னாச்சு. இப்போ ஏழாவது கர்ப்பம் ஆதிசேஷன் கர்ப்பமாக வந்த பின்னாடி உங்களுடைய கட்டளைக்கு ஏற்ப யோக மாயை அந்த ஏழாவது கர்ப்பத்தை என்ன பண்ணுறது, வசுதேவருடைய மூத்த மனைவி ரோஹிணி அவளோட வயத்தில் கொண்டு போய் சேர்த்துருது ஆதிசேஷனை. அப்புறமா சச்சிதானந்த வடிவமான நீங்கள் உங்களை தேவர்கள்லாம் துதிக்க தேவகியோட திருவயிற்றில் உள்ள புகுற இப்போ நீங்கள் தான். அப்படிப்பட்ட எங்கும் இருக்கக்கூடிய ஸ்ரீ கிருஷ்ணனான தாங்கள் என்னுடைய நோயை போக்கணும், என் சிறந்த பக்தியை தந்தருள வேண்டும்னு பட்டத்திரி குருவாயூரப்பரை வேண்டார். முப்பத்தி எட்டாவது தசகம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவினுடைய அவதாரம். திரு அவதாரத்தை நம்ம பார்க்க போகிறோம் இப்போ.
இந்த ஆனந்த வடிவமான குருவாயூரப்பா இந்த கிருஷ்ண பரமாத்மாவினுடைய அவதார காலம் வந்த உடனே எப்படி இருக்குது அந்த ஊர்னா, கரிய மேகமாக மழைக்காலமாக விளங்குறதான். அதனால எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கா. சந்திரன் தோன்ற அந்த ராத்திரி நேரத்தில் மூ உலகத்தினுடைய துன்பத்தையும் போக்குறதுக்கு நீங்கள் அவதாரம் செஞ்சீர்கள். வசுதேவர் தேவகிக்கு குழந்தையாக அவதாரம் செய்த நீங்கள் குழந்தையாக இருந்தால் கூட பரம்பொருளான நீங்கள் எப்படி இருக்கேலாம், குழந்தையில வந்து பிறந்த உடனேயே கிரீடமா, கங்கணம், தோள்வளை, ஹாரம், சங்கு, சக்கரம், தாமரை, கதை, இதோட நீலமேக உன்னுடைய திருமேனி பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்ததுன்னு சொல்கிறார் வாசுதேவா. அந்த என்ன சொல்கிறாருன்னா பட்டத்திரி, அந்த வாசுதேவருடைய அந்த தேவகியினுடைய பிரசவ அறை எப்படி இருந்ததுன்னா, நிறைய குழந்தைகள் எல்லாம் அந்த கம்சன் கொன்றதுனால ஒளி இல்லாமல், வெளிச்சம் இல்லை, அழகே இல்லை. ஆனால் இந்த கிருஷ்ண பரமாத்மா பிறந்த உடனே அலர்மேல மங்கையோடையோ சேர்ந்து நீ என்ன பண்ண போகிற, அங்கே அவளுடைய கடைக்கண் பார்வை உன் மேலே பட்டதுனால நீ என்ன பண்ண போகிற, ஒரு வெளிச்சத்தை கொடுக்க போகிற, அழகை கொடுக்க போகிறேன்னு சொல்கிறார். இது எல்லாத்தையும் அப்படியே குழந்தை பிறந்த உடனே தன்னுடைய ஊன் கண்களால் அப்படியே மனசால் எல்லாம் தெரியுது வாசுதேவருக்கு. நீங்கள் யாருங்கிறத தெரிஞ்சுட்டு அப்படியே ஆனந்த கண்ணீர் மயிர்கூச்சல் எறிந்து அப்படியே உங்களை துதிச்சு பாட ஆரம்பிச்சிட்டார். சொல்கிறார் அவர், ஆக்கல் அழித்தல் அழித்தல், ஆக்கல் தொழில் அழித்தல் தொழில், எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய அழித்தல் தொழில், அருளல் தொழில், மறைத்தல் தொழில், அஞ்சு தொழிலை செய்யக்கூடிய குருவாயூரப்பராகிய மகாவிஷ்ணுவாகிய கண்ணபெருமானே, நீ என்னுடைய நீண்ட நேரம் என்னுடைய இருக்கக்கூடிய இந்த துன்பத்தெல்லாம் போக்கணும்னு வசுதேவர் கேட்குறார். இவர் இப்படி கேட்டுன்னு இருக்கும்போது தேவகி என்ன பண்ணுறா, அவனுடைய குணங்கள்லாம் நினச்சி அப்படியே ஆனந்த கண்ணீர் அவளுக்கு வருது. அப்படியாக தன்னுடைய தாய் சொல்படி நீ என்ன பண்ணுற, மனித அவதாரம் எடுக்கிற, மானிட குழந்தையா வர, உன்னை வந்து நந்தகோபனுடைய மனையில் கொண்டு போய் விடணும், யோகமாயையான பெண்ணை அங்கேருந்து இங்கே எடுத்துன்னு வரணும். இப்படியாக வசுதேவர்கிட்ட தேவகி சொல்கிறா. யோகமாயை அங்கே பிறந்த உடனே நந்தகோபனுடைய இல்லத்தில் எல்லாரும் தூங்கிடுறா, அப்படியே கண்ணை அசந்துடுறா எல்லாரும், இங்கேயும் சரி அங்கேயும் சரி எல்லாரும் மயக்கத்துக்கு போயிடுறா. உயிரற்ற கதவுகள்லாம் அப்படி இவளை கட்டி போட்டிருக்கால உள்ள உ உயிரற்ற கதவுகள் தானே திறந்தது, அப்படியே வியப்பாக இருக்கு அல்லவா அப்படின்னு சொல்கிறார் பட்டத்திரி. ஆதிசேஷன் என்ன பண்ணுறார், மழை கொட்டுறதுனால அப்படியே அவள் போகக்கூடிய இடமெல்லாம் வெள்ளமாக இருக்குது. ஆதிசேஷன் குடைபிடிக்கிறார். அங்கே அவருடைய கழுத்துலேருந்து இருக்கக்கூடிய ரத்தனம் வந்து அவளுக்கு வந்து நல்ல வெளிச்சத்தை கொடுக்கறது. அவருடைய நல்ல வினை, நல்ல அவர் செஞ்ச புண்ணியம் யாருக்கு கிடைக்கும் இந்த பாக்கியம், பிறந்த மேனியான இந்த கிருஷ்ணனை உன்னை அப்படி கையால் அப்படியே தூக்கின்னு எடுத்துட்டு தனி ஒருவராக கோகுலம் போகிறார். அவரை செய்த பாக்கியம் பெருமை தான் என்ன, உன்னை படைத்த தேவரீர் என்ன இப்படியெல்லாம் நீ வந்து அங்கே பிறந்த. அப்படிப்பட்ட குருவாயூரப்பா என்னுடைய நோயை போக்கணும்னு சொல்லிட்டு இந்த முப்பத்தெட்டாவது தசகத்தை முடிக்கிறார். கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.